ஸ்ரீகிருஷ்ணருக்கு நண்பனாக இருந்து அவர் அருளால தரித்திரம் நீங்கி சுதாமன் எனும் குசேலன் குபேரனான கதையை நீங்க கேட்டிருப்பீங்க. இது ராமாவதாரத்துக்கு அடுத்து கிருஷ்ணாவதாரத்துல நடந்த கதை. ஆனா ராமாயணத்திலும் ஸ்ரீராமன் அருள் பெற்ற ஒரு குசேலன் இருந்தான். அந்த கதை உங்களுக்கு தெரியுமா? இந்த ராமாயணத்துல வர குசேலன் பெயர் அனந்தன். வசிஷ்டர் ஆசிரமத்துல ஸ்ரீராமனும் தன்னோட சகோதரர்களும் கல்வி கற்கிறதுக்காக போனாங்க. அந்த ஆசிரமத்துல வசிஷ்டருக்கு சேவை செய்யறதுக்காக ஒரு பையன் இருந்தான். அவன் பெயர் தான் அனந்தன். அவன் பரம ஏழையா இருந்தான். குருகுலத்துல கல்வி கற்றுக்கொண்டு இருந்த ஸ்ரீராமனும் அவரோட சகோதரர்களுக்கும் தொண்டு செய்வதுக்கு அவனுக்கு மிகவும் பேரானந்தமா இருக்கும். குறிப்பா ஸ்ரீராமன் மீது அவன் வைத்த பற்றும் பாசமும் அளவு கடந்ததாக இருந்தது. பதிலுக்கு அனந்தனிடமும் ஸ்ரீராமனும் பேரன்பு காட்டினார். இருவரும் சேர்ந்து அனந்தராமனாக குருகுலத்தில் விளங்கினார்கள். ஸ்ரீராமருக்கு ஏடுகளை எடுத்து வைக்கிறது, எழுத்தாணியை வந்து கூராக்குறது, வில்ல தொடச்சி வைக்கிறது, உணவு பரிமாறுதல் ஆகிய பணிகளை பெருமகிழ்ச்சியோட செய்து வந்தான். ஸ்ரீராமனை ஒரு நாள் காணவில்லை என்றாலும் அவன் மனம் ஏங்கி தவிக்கும். சுதாமனும் கண்ணனும் போல வசிஷ்டருடைய குருகுலத்தில் அனந்தனும் ஸ்ரீராமனும் நட்பு கொண்டிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு மாசமும் அனந்தன் வந்து தர்பை புல் புடுங்குவதற்காக காற்றுக்குள் சென்று சிறிது நாட்கள் கழித்து வருவான். அப்படி ஒரு நாள் அனந்தன் காட்டிற்குள்ள சென்று விட்டான். அவன் வர்றதுக்குள்ள ஸ்ரீராமனுடைய குருகுல படிப்பு முடிஞ்சதால அங்கிருந்து ஸ்ரீராமனும் அவருடைய சகோதரர்களும் கிளம்பிட்டாங்க. காட்டில் இருந்து திரும்பி வந்த அனந்தனுக்கு இந்த செய்தியை கேட்டு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. உடனே ஸ்ரீராமனை காண அவன் மனம் துடித்தது. உடனே புறப்பட்டு அயோத்திக்கு சென்றான். அங்கே அவனுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ஸ்ரீராமனும் லட்சுமணும் காட்டிற்குள் வனவாசத்திற்கு சென்று விட்டார்கள் என்பதுதான். அதை கேட்டதும் துக்கம் அனந்தனின் தொண்டையை அடைத்தது. ஒன்றும் அறியாத பாலகனாக ஸ்ரீராமன் கானகம் செல்ல வேண்டியதாயிற்றே. ஸ்ரீராமன் காட்டுக்கு செல்ல காரணமாக இருந்த தசரதன் மீது மிகவும் கோபம் கொண்டான். பாவம் ஸ்ரீராமன் காட்டில் அவன் என்ன செய்வான்? அவனுக்கு யார் சேவை செய்வார்கள் அப்படின்னு புலம்பிக் கொண்டே ராமனை தேடி காட்டிற்குள் சென்றான். அனந்தன் ஸ்ரீராமனை தேடி போவதை தன்னுடைய குருவான வசிஷ்டரும் கூட சொல்லல. அப்படியே கிளம்பி போயிட்டான். ஸ்ரீராமா ஸ்ரீராமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீராமனை தேடி அலைந்தான். காட்டில் வழி தவறி ஒரு இருட்டான பகுதிக்குள்ள நுழைஞ்சிட்டான். அங்க பல நாட்கள் ஸ்ரீராமனை தேடியும் அவனால் கண்டுபிடிக்க முடியல. அனந்தன் மிகவும் மன வருத்தத்துடன் இருந்தான். ஸ்ரீராமரை பார்க்காம நம்ம ஊர் திரும்பக்கூடாது அப்படின்னு முடிவா இருந்தான். ராமா ராமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே உணவு கூட சாப்பிடாம ஒரு மரத்துக்கடியில அப்படியே அமர்ந்து உட்கார்ந்திருந்தான். அப்படியே சில நாட்கள் போனது. அவனை சுத்தி அப்படியே புற்று வளர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அவனுடைய ராம ஜபம் மட்டும் நிற்கவே இல்லை. அப்படியே பல வருடங்கள் கழிந்து போயின. அந்த சமயத்தில்தான் ராமாயண சம்பவங்கள் அனைத்துமே நிகழ்ந்து முடிந்து விட்டது.
சீதையை மணமுடித்தது, தந்தை சொல் காக்க காட்டிற்கு சென்று சீதையை பிரிந்து அனுமனின் உதவியால் இலங்கை சென்று ராவண சம்ஹாரம் செய்து சீதையை மீட்டு அயோத்திக்கு திரும்பி வந்த ஸ்ரீராமனுக்கு பட்டாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. இத்தனை நடந்தும் அது எதுவுமே தெரியாமல் புற்றுக்குள் ராமா ராமா என்று தவம் கொண்டிருந்தான் அனந்தன். ஸ்ரீராமனின் பட்டாபிஷேகத்தை காண பாரத தேசத்தில் எல்லா பகுதியிலிருந்தும் மக்களும் மன்னர்களும் மகரிஷிகளும் அயோத்திக்கு வந்து கொண்டிருந்தனர். அப்போது காட்டு வழியே சென்று கொண்டிருந்த சில மகரிஷிகள் ராமநாமத்தை பாடிக்கொண்டே சென்றார்கள். அவர்களின் ஒருவரது கால் பட்டு அனந்தன் தவம் கொண்டிருந்த புற்று இடிந்தது. அனந்தன் தவம் கலைந்து எழுந்தான். ராமா ராமா எங்க இருக்க, என் ராமா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கிட்டே இருந்தான். பல காலங்கள் கழிந்ததால் தனக்கு வயதாகி போனது கூட அவனுக்கு தெரியவில்லை. இன்னும் குழந்தை போல ஸ்ரீராமனை தேடிக்கொண்டிருந்தான். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒரு மகரிஷி அவன் யார் என்பதை விசாரித்து தெரிந்து கொண்டார். அதன் பிறகு அவனுக்கு ஆறுதல் கூறி ஸ்ரீராமன் வனவாசம் முடிந்து பட்டாபிஷேகம் செய்து கொள்ளப் போவதையும் அதற்காக எல்லோரும் அயோத்தி செல்வதையும் அனந்தனுக்கு தெரிவித்தார். ராமனுக்கு ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் கேட்டு கண்ணீர் வடித்தான் அனந்தன். இருந்தாலும் ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கப் போகும் செய்தி அறிந்து மிகவும் சந்தோஷப்பட்டான். சரி நானும் வரேன்னு சொல்லிட்டு உடனே அயோத்திக்கு புறப்பட்டான் அனந்தன். அயோத்தி நகரம் விழா கோலம் பூண்டிருந்தது. அன்று பட்டாபிஷேக நாள். எங்கும் வேத கோஷமும் மங்கள இசையும் முழங்கிக் கொண்டிருந்தது. குருகுல வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் முதலானோர் பட்டாபிஷேக ஏற்பாடுகளை முன்னின்று செய்து கொண்டிருந்தனர். ஸ்ரீராமன் அதிகாலையிலேயே மங்கள நீராடி ஆடை அணிகலன்கள் அணிந்து தன் குலதெய்வமான சூரிய தேவனையும் தாயார் மூவரையும் வணங்கி கொலுமண்டபம் நோக்கி கம்பீரமாக நடந்து வந்தான். அப்போ எல்லோரும் அதிர்ச்சியும் ஆச்சரியம் அடையும் வகையில உரத்த குரலில, அடே ராமா, இத்தனை காலம் எங்கிருந்தடா, உன்னை எத்தனை காலமா தேடுறேன்டா என்று சொல்லிக்கொண்டே ராமனை வந்து கட்டிப்பிடித்தான். கந்தல் உடையிலும் ஜடா முடியுடனும் பரதேசி கோலத்தில் இருந்த பாமரன் ஒருவன் அடே ராமா என்று கூவி அழைத்து கொண்டு வந்து ராமனை கட்டிப்பிடித்ததை பார்த்து அவையிலிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். எவனோ பைத்தியக்காரன் இப்படி செய்கிறான் என்று கோபத்துடன் காவலர்கள் அவனை பிடிச்சி இழுத்துட்டு போனாங்க. ஸ்ரீராமன் அவர்களை தடுத்து அனந்தனை நெஞ்சார தழுவிக்கொண்டான். அவனுடைய கண்ணில் வந்த கண்ணீரை துடைத்து விட்டான். என்னை மன்னித்து விடு அனந்தா என்று உணர்ச்சி பொங்க கூறினான் ஸ்ரீராமன். உன்னிடம் சொல்லிக்கொள்ளாமலேயே குருகுலத்திலிருந்து வந்தது என்னுடைய தவறுதான். என் பிரிவால் நீ இவ்வளவு துயரம் அடைந்திருப்பாய் என்பதை நான் எதிர்பார்க்கவில்லை. அது என் தவறுதான். என்னை மன்னித்துவிடு என்று மீண்டும் சமாதானம் செய்தான். அதை கேட்டு எல்லோரும் திடுக்கிட்டனர். தன்னை போலவே தன் பிரபுவிடம் பக்தி கொள்ளும் இன்னொரு பக்தன் இருக்கிறான் என்பதை பார்த்த அனுமனும் கண்ணீர் வடித்தார்.
அப்போது வசிஷ்டர் கூட அவனை அடையாளம் தெரியவில்லை. ராமா, இவன் யார் என்று கேட்டார். தெரியவில்லையா குருதேவா? இவன்தான் பள்ளித்தோழன், தங்கள் குருகுலத்தில் சேவை செய்த சீடன் அனந்தன் அப்படின்னு சொன்னாரு. வசிஷ்டரும் அனந்தனை கட்டி அணைத்தார். எல்லார் கண்களிலும் ஆனந்த கண்ணீர் வந்துவிட்டது. இத்தனை நாட்களாக எனக்காக தவம் இருந்தது, இடைவிடாமல் என் நாமத்தை செபித்தது. இப்போது என்னை தேடி கண்டடைந்த உனக்கு என்ன செய்ய போகிறேன் என்று கூறிய ஸ்ரீராமன் அனுமனை நோக்கி, உன்னைப் போலவே என்னை நேசிக்கும் இவனுக்கு என்ன கௌரவம் தரலாம் என்று கேட்டான். தாங்கள் சிம்மாசனத்தில் அமரும் முன்பு இவரை அதில் அமர்த்தி மரியாதை செய்வது இவருக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் பெருமை என்று கூறினார் அனுமன். இத்தனை பெரிய மரியாதைக்கு தான் தகுதியானவனா என்று எண்ணி கூனி குறுகினான் அனந்தன். அவன் வேண்டாம் வேண்டாம் என்று தடுத்தும் கேளாமல் அவனை சிம்மாசனத்தில் அமர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்து பாத பூஜையும் செய்தான் ஸ்ரீராமன். அதன் பின்பே ஸ்ரீராமனுக்கு பட்டாபிஷேகம் ஆரம்பமானது. ராமவதாரத்தில் பகவானின் அன்பினால் ஆனந்தமடைந்த அனந்தனை ஒருவேளை அதே பேரானந்தத்தை மீண்டும் அனுபவிக்க கிருஷ்ணாவதாரத்தில் குசேலனாக வந்தானோ என்று தோன்றுகிறதல்லவா? என்றும் இறை உணர்வோடு ஸ்ரீராம ஜெயம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த மாதிரியான நிறைய பக்தி கதைகள், நாவல் கதைகள், சிறுகதைகள், தொடர்ந்து இந்த மாதிரியான கதைகள் நீங்கள் கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.